வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
புதுவை துணைநிலை ஆளுநராக இருந்தபோதே பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அரசியல் பேசியதாக முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் இந்தி கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் புதுச்சேரியில் பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சராக இருந்த நாராயணசுவாமிக்கு ஒத்துழைக்காமல் அரசமைப்பு கடமையை காற்றில் பறக்கவிட்டு புதுவை நிர்வாகத்தை சீர்குலைத்தது முன்னாள் ஆளுநர் கிரண்பேடி. அவர் I P S ஆக இருந்தவர். ஆனால் துணைநிலை ஆளுநராக அரசமைப்பை மீறி செயல்பட்டார். தமிழகத்திலும் ஒரு ஆளுநர் உள்ளார். அவரும் I P S படித்தவர். அவரிடம் மாட்டி முழித்து கொண்டிருக்கிறோம். அவரே இருக்கட்டும் என நாம் சொல்லுகிறோம். அவர் இருந்தால் திமுகவுக்கு பெரிய பிரச்சாரமே நடக்கிறது. காவல்துறையில் பதவிக்காலம் முடிந்தவுடன் இவர்களை ஆளுநராக்கி அரசமைப்பை மீறி பாஜக ஏஜென்ட்கள் போல விளம்பரத்திற்காகவே செயல்படுகின்றனர். பத்தாண்டு மோடி ஆட்சியில் புதுவைக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள்தான் அதிகம். மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. மின்துறை ஊழியர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. மின் கட்டண விலையை கேட்டால் ஷாக் அடிக்கிறது. துணைநிலை ஆளுநர் மூலம் அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றி வருகின்றனர். கிரண்பேடிக்கு பிறகு சகோதரி தமிழிசை வந்தார். புதுவையில் உட்கார்ந்து கொண்டு தமிழக அரசியலை பேசினார். தேர்தல் வந்தவுடன் பாஜகவுக்கு திரும்ப சென்று விட்டார். முதல்வர் ரங்கசாமி தனி கட்சி தொடங்க காரணமே நமச்சிவாயம்தான். இப்போது அவருக்காக ரங்கசாமி ஓட்டு கேட்டு வருகிறார். நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறினார் என்று கணக்கு போட்டால் தலையை சுற்றுகிறது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.